அன்பிற்குரியவர்களே, கலாக்கதிரை அல்லாஹுவினுடைய விதியை உலகத்திலே யாரும் தன்னுடைய மதியால் வெல்ல முடியாது. முதல் முதலில் விதியை எழுதுகிற பேனாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானாரினுடைய நூறிலிருந்து பிறக்கிறான். நாயகத்தினுடைய நூறை நாளாக பிரித்த அல்லாஹ் அடுத்ததாக லௌஹுல் மஹ்ஃபூலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நூறிலிருந்து உருவாக்குகிறார். லௌஹுல் மஹ்ஃபூல் எழுதிய பேனா கலாக்கதிரை எழுதி எதிலே வைக்கும்? லௌஹுல் மஹ்ஃபூலிலே பதிவு செய்யப்படுகிறது. அலி ரலியல்லாஹு இடத்திலே சென்று காட்டார்களாம், லௌஹுல் மஹ்ஃபூல் எவ்வளவு பெருசு இருக்கும். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவின் கருவூலம் அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், ஒரு மனிதனின் மூளை எவ்வளவு பெரிது இருக்கிறது என்றார்களாம். ஒரு மூளை எவ்வளவு பெரிது இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களின் அத்தனை ஜாதகங்களையும் உள்ளே வைத்து ஹஜருல் அஸ்வத் கல்லுக்குள்ளே பதிவு செய்திருக்கிறான் என்றார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா. என்றால் அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். அதனால லவ்ஹுல் மஹ்ஃபூல் பெருசா இருக்கும் நீங்க யோசிக்க தேவையில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகச் சிறிய பொருளுக்குள்ளும் மிகப்பெரிய பொருட்களை அடக்கும் ஆற்றல் இறைவனுக்கு உண்டு என்று பதிலளிக்கிறார்கள். இந்த லவ்ஹுல் மஹ்ஃபூலை அல்லாஹ் பெருமானாரின் நூறிலிருந்து படைக்கிறான். மூன்றாவதாக அரிசை அல்லாஹ் படைக்கிறான். தான் அமரும் சிம்மாசனம். அல்லாஹ் அமரும் சிம்மாசனம் அண்ணல் பெருமானாரினுடைய நூறிலிருந்து உருவாக்கப்பட்ட சிம்மாசனம். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம் பெருமானாரினுடைய ஆற்றல் என்ன. இன்றைக்கு சர்வசாதாரணமாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்வசாதாரணமாக சித்தரிக்கப்படுகிற அவலச்சூழல் இன்றைக்கு நம் சமுதாயத்தில் எழுந்திருக்கிறது. இந்த நாலாவது பங்காக இருக்கிற நூறை அல்லாஹ் நான்கு பங்குகளாக பிரிக்கிறான். இந்த கடைசி பார்ட் நாலாவது பார்ட்டை நாலாக அல்லாஹ் பிரிக்கிறான். அந்த நாலு பகுதியில் ஒரு நூறிலிருந்து அல்லாஹ் வானங்களை, 7 வானங்களை அல்லாஹ் படைத்தார். இது பெருமானாரினுடைய நூறின் ஒரு பார்ட்டிலிருந்து உருவானதுதான் 7 வானங்கள். சபா தராயிக். இன்னும் விஞ்ஞான வானத்துக்குள்ளே செல்லவில்லை. வானம் இருக்கா இல்லையா? நெப்டியூன்கிறான், புளூட்டோங்கிறான். இந்த வான வீதிகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது? கோள்களை அல்லாஹ் எப்படி அமைத்து வைத்திருக்கிறான்? சூரியன் 500 கோடி ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. கெமிக்கல் புரோசஸ், ரசாயன மாற்றத்தால் அது இயங்கி வருகிறது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. ஒரு காலம் வரும், அந்த கெமிக்கல் மாற்றம் ஏற்படும், ரசாயன மாற்றம் ஏற்படும், சூரியன் நின்றுவிடும், சூரியன் அழிந்து போகும், உலகம் அழிந்து போகும். விஞ்ஞானம் பேசுகிறது அல்ல.